Hi guys, welcome back to our channel. இத்தனை நாளாக வீடியோ போடாமல் என்னடா பண்ணிகிட்டு இருந்தீங்க, இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு நிறைய பேரோட கொஸ்டின் இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ வந்து பேச வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா
இருக்கும் இருக்கும்.
இருக்கோம்ப்பா. ஸோ யாரும் வந்து பயப்பட வேணாம். ஒரு ரொம்ப நாளாக வீடியோ போடல, இந்த வீடியோ ரொம்ப நாளாக போடல, எல்லாருக்கும் டவுட் வந்துருச்சு. உடம்பு முடியாத காரணத்தினால தான் போட முடியல. ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சாரு விட்டுட்டு ஊருக்கு போக போகிறேன்.
எதனால விட்டுட்டு போறேன் அப்படிங்கிறது எல்லாமே வீடியோல வீடியோக்குள்ள போலாம்.
எல்லாம் போக போக நான் ஃபுல்லாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே போகிறேங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். சென்னை போகிறேன். சென்னைக்கு ஒய்ஃபை விட்டுட்டு அவ்வளோ முக்கியமான வேலையோட அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முக்கியமான வேலை. அது என்னங்கிறத நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சாரு ஏன் கூப்பிட்டு போகல அப்படின்னா, சாருக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல. உடம்பு முடியாத காரணத்தினால் நான் அவளை வந்து இங்கேயே விட்டு போகிறேன். ஸோ நான் விட்டு போகிறதுனால வந்து அம்மா பார்த்துக்கிறாங்க, அவங்க பாட்டி வந்து பார்த்துக்கிறாங்க. அதனால் போயிட்டு ஒரு 2 நாள்
2 நாள்ல வந்துடணும்.
கஷ்டமாக இருக்குது சார்.
போடா நடிப்பாங்க.
ஐயோ, வாழ்க்கையில் இந்த மாதிரி பண்ணதே இல்லை. அவளை விட்டுட்டு போனதே இல்லை எங்கேயுமே. கடைக்கு போனாலும் சரி, பாத்ரூம் போனாலும் சரி, கூடயே வந்துடுவா.
பாத்ரூம்க்குலாம் வரும்.
பேசிக்கிட்டு இருக்கேன்ல, சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன். இந்த இடியாப்பத்தோட தாங்கலப்பா. அதே மாதிரி எங்கே போனாலும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அவளை. ஒரு பைக்கில் போனாலும் பின்னாடி இல்லை பண்ணால் ரொம்ப கஷ்டப்படுவேன். மல்லிகை கடைக்கு போனால், நான் மட்டும் மல்லிகை கடைக்கு தனியாக போனாலே மல்லிகை கடைக்காரங்களே கேட்பாங்க, பாப்பா எங்கன்னு. அந்த மாதிரி கேப் இல்லடி, அது கேபு.
போடா கேப் வெளியே நிக்குது போ. கேபை தான் சொன்னேன்.
ஸோ திரும்பவும் ஒரு பேச்சுலர் லைஃப். இவளை விட்டு போகிறது எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. என்ன சாமி?
கிளம்புன்னு பேச்சு.
சரி ஓகே. பேக் எடுத்துட்டு வா, பேக் எடுத்துட்டு வா. ஊருக்கு போ. அதாவது வாழ்க்கையிலேயும் ஒரு கல்யாணம் ஆகி இதோட 3வது வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த இத்தனை நாள் வரைக்கும் நான் அந்த மாதிரி போனதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஏன்டா உனக்கு என்ன அவ்வளோ முக்கியமான பொண்டாட்டியை விட்டு போகிறதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, எஸ், அப்படி என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே ஒருத்தர் எப்படி சொல்கிறது, சின்ன வயசுலேருந்தே ஒருத்தரை பார்த்து பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் இருப்போம்ல.
நீ சப்பல் தான் போட்டு போப் போறியா?
அட இடியாப்பக்காரனா கொஞ்சம் சும்மா இருங்கண்ணா. சின்ன வயசுலேருந்தே ஒருத்தரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகும்ல, அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே ஒருத்தரை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்போம். வெறும் கெஸ்ஸிங் மட்டும் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கையில் அப்படியே இந்த வெங்காயக்காரன் எனக்கு ரொம்ப கடுப்பேத்துறாப்புல. அதுவும் போக கூட மாட்டாரு, நின்றுவாப்புல.
அவங்க சொன்னா
நின்றுட்டு அதை போட்டு ஒரே வீட்லயே அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். அவங்களே வெளில வந்து என்னங்க அப்படின்னு கேட்கணும், அந்த அளவுக்கு பார்ப்பாப்புல. அந்த பேசுறது வேறு கேட்குதான்னு தெரியலையே.
கேப் வெளியே நிக்குது.
சரி ஓகே, கேப் வெயிட் பண்ணுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கையில் வந்து ஒரு 10 ரவுண்டு கருப்பு கயிறு, அப்புறம் நெத்தியில வந்து அந்த கர்ச்சீஃப், ஓப்பன் சட்டை பட்டன் விட்டுட்டு 2016ல சுற்றி இருப்போம்னா அது யாரை பார்த்தா இருக்கும்? யாரை பார்த்துருக்கோம்?
சிம்பு.
எஸ், சிம்பு இல்லைம்மா, எஸ்டிஆர்.
நான் ஒத்த விரல் கட்டுனா உண்டாகும். ஸோ நம்ம வந்து சென்னை எதுக்காக போகிறோம் அப்படின்னா, எஸ்டிஆர் கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாரு இந்த மாதிரி அஸ்வின். சரி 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 சரி, கூல் கூல் சொல்கிறேன்.
ஏய், கேப் நிக்குது, எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுவ?
உன்னை விட்டு போக மனசெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ எஸ்டிஆர் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. ஸோ அவரை மீட் பண்ணுறதுக்காக தான் போகிறோம். அந்த vlog எல்லாம் போக பார்ப்பீங்க. இன்றைக்கி என்ன vlogனா, நான் இந்த மாதிரி சார் விட்டுட்டு கிளம்புறதும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதும், அங்கே போனதுக்கப்புறம் ஒரு ஃபன் இருக்குது, சென்னைக்கு போனதுக்கப்புறம் ஒரு ஃபன் இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த vlogல பார்ப்பீங்க. போயிட்டு வரட்டுமா?
அவ்வளோ.
ஆமாம்மா, பாய்மா, பாய் பாய், போயிட்டு வரேன். ஆ கிளம்பிட்டோம்மா. ஆ எல்லாம் எடுத்தாச்சுமா. ஆஹா எல்லாம் எடுத்துட்டேன், எல்லாம் எடுத்துட்டேன். போயிட்டு வரேம்மா, பாய் பாய். ஓகே கிளம்பா, கேப் வந்துருச்சு.
பாவம் மேடம், ஃபஸ்ட் டைம் விட்டுட்டு தனியாக போகிறேன் இத்தனை வருஷத்தில். என்ன தான் விட்டு ஜாலியாக வெளில போகிறோம் கிளம்புறவனு விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ளே சின்ன சின்ன சங்கடம் இருக்குது, அவளை விட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. தனியாக வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பஸ் வர்றதுக்கு இன்னும் ஒரு 20-30 நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். பாவம், நான் கரெக்டாக கார் ஏறினதுலேருந்து இங்கே வந்து இறங்குற வரைக்கும் இப்போ வரைக்கும் மெசேஜ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறா. இவளை விட்டு தனியாக 5 நிமிஷம் போனாலே எங்கே போகிறேன் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்பா. இப்போ வேற இவளை விட்டு 2 நாள் வேற வெளில போகிறேன்னா மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பா, அப்பப்போ கால் பண்ணிக்கிட்டே இருப்பா, என்ன பண்ணுற என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னு. அப்போ மவளே, கல்யாணமாகி இந்த ஒரு நாள் ரொம்ப நிறைய தடவை யோசிச்சிருக்கேன் பேச்சுலர் வந்து எப்படி இருக்கும்ன்ட்டு. ஸோ இப்போ நம்ம எங்கே போனோம்னா சென்னைக்கு தானே போகிறோம். சென்னையில் எங்கே போகணும்னா சுந்தர் வீட்டுக்கு தான் போகணும், எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது ஒரு பேச்சுலர் லைஃபாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணன், அதாவது குட்டி புலி அவங்க அப்பா, எங்கள் அண்ணன், உங்கள் மணவன், ஸோ எல்லாருமே இருக்காங்களா. ஸோ அங்கே போனால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அவர்கிட்ட பேசி கலாய்ச்சி சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் ரொம்ப நாள் கழிச்சு. அது மட்டும் இல்லாமல் எஸ்டிஆரை பார்க்க போகிறோங்கிறது ஒரு இன்னொரு பெரிய சந்தோஷம். நம்ம எவ்வளோ பெரிய ஃபேன் அப்படின்னு அவருக்கு. மாநாடு, ஆமாம் மாநாடுன்னு நினைக்கிறேன். எஸ், மாநாடு படம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் அவுட்டில் பால் அபிஷேகம் பண்ணி 5 மணிலேருந்து, அதாவது எப்படின்னா 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் பால் அபிஷேகம், 5 மணிலேருந்து அந்த படம் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி படம் ரிலீஸ் ஆகாமல் கொஞ்சம் லேட்டாக தள்ளி போய், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவரு ஏதோ பேசி, அதுக்கப்புறம் ஒரு 10 மணி 9, 9:30 மணிக்கு படம் போட்டு அதை பார்த்து முடிச்சுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக வேலைக்கு போகாமல் நிறைய அனுபவம் பண்ணியிருக்கிறேன். எஸ்டிஆர் எஸ்டிஆர்னு பயங்கரமாக இந்த கையில் சூட ஏற்றுற அந்த வேலையெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். அப்போ எனக்கு தோணலை எஸ்டிஆர் நம்ம நேரில் பார்ப்போம் அப்படின்ட்டு. பட் இப்போ ரொம்ப ஆசையாக இருக்குது, ரொம்ப ஈகராக இருக்குது. ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு சொல்லி கூப்பிட்ருக்காங்க, அதுவும் எஸ்டிஆர் வராருங்கிறதுனால ஓகே போகலாம், என்ன ஆனாலும் போகலாம் அப்படின்னு சொல்லி சாருகிட்ட சொன்னால் சாருவும் சரி போகலாம் அப்படின்னு தான் சொன்னா. திடீர்னா அவளால் வந்து வர முடியாத சுச்சுவேஷன் ஆகி போச்சு, உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நம்ம போகக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப ஆசையாக இருக்குல்ல அந்த மாதிரி ஒரு ஆக்டரை பார்க்க போகிறோம் அப்படின்னும் போது நீங்கள் எவ்வளோ குஷியாக இருப்பீங்க, அந்த அளவுக்கு குஷி தான் நானும். அதுவும் எஸ்டிஆர். நாங்கள்லாம் எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் சொல்லுவாங்க, எப்படி சொல்கிறது, இப்போ தலை வின்டேஜு, அதே மாதிரி விஜய் என்னது விஜய் வின்டேஜில் இருக்கிற வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் போடுவாங்க. ஆனால் நான்லாம் வின்டேஜ்லேயே எஸ்டிஆர் ஃபேனு தாங்க.
பார்க்கணும், ரொம்ப ஆசை. பார்த்தவங்களாம் சொல்லியிருக்காங்க, அவரை நேரில் பார்த்தவங்களாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் பார்க்கவே அப்படி இருப்பார், பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்களா. என்னதான் அவரை பற்றி பின்னாடி கேலி கிண்டல் எது வந்தாலும் அவரை தனியாக பிடிக்கும். அது ஏன் பிடிக்கும் என்ன பிடிக்கும் தெரியாது. நீங்கள் யாராவது நம்ம எஸ்டிஆர் ஃபேன் மாதிரி இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மதியம் ஒரு 2:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். உளுந்தூர்பேட்டையில் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. சாரு கூட வரும்போது டபுள் பர்த்தில் வருவோம். ஸோ கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் தூங்குறதுக்கு. பட் இப்போ சிங்கிள் பர்த்தில் வர்றதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லாமல் ரொம்ப இதாக இருக்குது. தூக்கமும் சரியாக இல்லை. ஆனால் நல்லா தூக்கம் வருது, ஆனால் தூக்கம் சரியாக வர மாட்டேங்குது. வண்டி ஆட்டம் குழுக்கள் எல்லாம் போட்டு வர மாதிரி நமக்கு மட்டும்தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி என்ன நடந்துச்சுன்னா ஏசி ஒர்க் ஆகாமல் போயிருச்சு எனக்கு மட்டும். சரி ஓகே பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படியே படுத்துட்டோம். செம்ம பசி, ஆனால் இங்கே சாப்பிட முடியல என்னால். சொன்னேன்ல முடியலன்னு, இதான் முடியல. தலை வேற இப்படி இடிக்குது, இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று எப்போவுமே தூங்கும் போது பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு இப்படி கை வச்சாதான் தூக்கம் வரும். அதுவும் ரெண்டு கை, ஒரு கை இல்லை ரெண்டு கையும் வைக்கணும். ஆனால் அந்த கம்ஃபர்டபுள் இல்லாதனால தூக்கம் வர மாட்டேங்குது. நான் நேற்றுக்கு தூங்கியிருந்தேன் அப்படின்னா என் முடி கச முச கச முசன்னு ஆயிருக்கும். தூக்கம் இல்லாதனால கொஞ்சம் நீட்டாக இருக்குது. கழுத்து வேற வலிக்குது. எப்பா எப்பவும் இல்லாத போதும் சுத்தமாக காற்று வர மாட்டேங்குது, உடஞ்சி கிடக்கு போலது. சவுண்டு மட்டும் அங்கங்கே வருது, ஆனால் காற்று ஒன்றும் வரல. ஸோ இன்னும் ஒரு 4 மணி நேரத்தில் வந்து நான் சென்னை ரீச் ஆயிடுவேன். சென்னை ரீச் ஆனே அங்கே போனோன்னே இந்த டீ குடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிப்பாட்டின இடம் வந்து கொஞ்சம் பெருசாக நிப்பாட்டியிருக்காங்க. ஏதோ ஹோட்டல், உடுப்பி ஹோட்டல் அந்த மாதிரி தான் பயங்கரமாக நிப்பாட்டியிருக்காங்க. ஸ்நாக்ஸ் கூட அங்கே இல்லை, ஒன்லி ஃபுட்டு. தண்ணி எப்போவுமே இங்கே பஸ்லேயே கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் விட்டுறேன். மறுபடியும் தூங்கிட்டு ஒரு 4 ஹவர்ஸ் கழித்து எழுந்து இறங்கினோடனே ஒரு டீ கன்ஃபார்ம் குடிச்சே ஆகணும். அப்போ தான் எனக்கு வந்து டே நல்லாயிருக்கும். காலிலேருந்து இன்னும் சாப்பிடல, பசிக்குதா? மணி 2 ஆயிடுச்சு. ஃபைனலாக இறங்க போகிறோம். அப்படி இப்படின்னு கடைசியாக இறங்குற நிலமையே வந்துடுச்சு. ஒரு வழியாக இறங்கியாச்சு. போரூர் டோல் வந்து இறங்கிட்டோம். இதுக்கப்புறம் ரேபிடோ புக் பண்ணோம். ரேபிடோ ஆர் ரெட் டாக்ஸி ரெண்டுல தான் ஒன்று புக் பண்ண வேண்டியதான். இங்கே ரெட் டாக்ஸி இல்லை, ஊபர், சாரி ரேபிடோ இல்லை ஊபர்.
ரேபிடோ பைக்கே புக் பண்ணிட்டேன். வெறும் 33 ரூபா தாங்க ஆச்சு, பரவாயில்ல.
ஃபைனலாக நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். வந்தாச்சு நினைக்கிறேன், இல்லை வந்தாச்சு.
இவன் இதே எதுவுமே சொல்லாம வந்திருக்கான் பாருங்க.
மாப்பிள்ள
அது எப்படிடா கெட்ட வார்த்தை பேசுவாங்க?
ஏன்டா
அம்மா காலைல சாப்பிடா, இப்போதான்டா அண்ணன் கொடுத்த டீ. அண்ணன் வேறு
வாழ்க்கையில இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருப்பான் போல.
விட்டு வந்ததானே? இல்லை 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 இல்லை, மறுபடியும் ஒரு பேச்சுலர் வாழ்க்கை.
முகத்துல தெரியுது.
அண்ணா என்ன கால் பண்ணி வச்சுட்டியானே? நீ வேற ஏனே
No camera.
அண்ணா.
வேண்டா, எங்களை மாதிரி சிங்கிள்ஸா எடுத்துட்டு போயிடுறா.
எனக்கு ஓகே.
தம்பி, என்னால 2 லைஃப் வாழ முடியும், உன்னால 2 லைஃப் வாழ முடியுமா?
ஏதோ பத்தி நினைக்க கூடாது.
என்னண்ணே கல்யாணம் பண்ணி அப்படியே வாழ முடியும், பேச்சுலராக வாழ முடியும். அண்ணன்லாம் பாரு.
அண்ணா அண்ணா மாதிரி கூட்டு கூட்டுறா முன்ன மாதிரி கூட
தொடச்சு விட்டாங்க. இப்போதே ஃபோன் பேசிட்டு வச்சாரு.
இப்பதான் போன் பேசி வச்சாரா?
எதுல பண்ண அசிங்கப்படுத்தவா?
மாப்பிள்ளை பார்த்துட்டு மாப்பிள்ளை கேங்கர்ஸ்ல பயங்கரமா பண்ண மாப்பிள்ள விட்டு ஒளிச்சு வச்சு திங்கிறேன். இவன் என்ன திருடிடுவாங்களா?
இன்ஸ்டாக்கு அதெல்லாம் பண்ண முடியாதுடா.
பேச முடியாது.
காசு வைக்கல.
நீங்களோட எடிட் பண்ணுவ, நீங்கள பண்ணுவ.
சாசு இல்லை. மைனஸ் இருக்கா? மைனஸ் இருக்கா? மைனஸ் பேன் பண்ணிட்டாங்களடா.
சென்னையில வைக்கிறாங்களே,
அப்படியா? சரி பார்த்து சாப்பிடு.
நல்லாவே இல்லை.
என்ன கேப் கட் தெரியாது, என்ன இல்லை.
வாய் பிதி நல்லாவே இல்லையா?
மைனஸ் பிடிக்காது.
இந்த கேப் கட் எழுதி தரியா?
மைனஸ் பிடிக்காதா? அது உனக்கு ப்ளஸ்ஸு.
அந்த போட்டோ
எங்கே போனான்?
நீங்களாம் கேப் கட்டில் போடுறதே ஏன்?
ஆ.
Hi hello.
Hi bro, hi hi hi, வாங்க.
பஸ்ஸில் தூங்க முடியல. ஸோ இங்கே வந்து ஏசியில் கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்கினா தான் தூக்கம் வரும். நம்ம எல்லாத்தையும் வந்து நெக்ஸ்ட்டில் பார்ப்போம். இப்போ வந்து தூங்கிடுவோம். அடுத்த நாள் எழுந்துச்சு இந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாகவே எண்ட் பண்ணுறேன். எல்லாருக்கும் குட் நைட்ஸ், பாய். நாளைக்கு பார்க்கலாம். ஸோ அடுத்த நாள் வந்து ஃபங்க்ஷன் கிளம்பியாச்சு. இந்த விளாக் வந்து இந்த டேவோட முடிக்கிறேன். இதுக்கு அடுத்து போகிற எஸ்டிஆரை பார்க்குறது இல்லை யார் யார் மற்ற இன்ஃப்ளூயன்சருங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து நான் கண்டிப்பாக அடுத்த விளாகில் போடுறேன். ஸோ இந்த விளாக் வந்து இப்போயே போகும். நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னு நினச்சி நைட்டு ஃபுல்லாக மெசேஜ் பண்ணாங்க. நான் 2 மணிக்கு கால் பண்ணாலும் எடுக்கிறான், 3 மணிக்கு கால் பண்ணாலும் எடுக்கிறான், மெசேஜ் பண்ணால் உடனே பார்க்குறான். கேட்டால் உடம்பு முடியல அப்படிங்கிறாங்க. தெரியல, பாவம் பார்ப்போம். அவளுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போய்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரில, சங்கடமாக இருக்குது. ஊருக்கு உடனே போகணும். இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனை முடித்த உடனே ஊருக்கு போகிறது தான் பிளானு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான ஆளில் வச்சுக்கோங்க.
போய் போய் யாரும் இல்ல, நம்பாதீங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
பொய்யா பேசுறான்.
எஸ்டிஆர் பார்க்கணும்னா அடுத்த விளாகில் கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
யாரு டைரக்டர் கேளுங்க. தக் லைஃப்ல யாரா டைரக்டர்?
ஆ
யார் டைரக்டர் தக் லைஃப்ல?
பைத்தியக்காரன், ஊருக்கே தெரியும் மணிரத்னம்னு. ஊருக்கே தெரியும் மணிரத்னம்னு.
ஊருக்கே தெரியும் மதகாரா.
மணிரத்னம்னு. ஆமாம், நீ என்ன பண்ணுற? போயிட்டான். ஸோ நீங்கள் அடுத்த விளாகில் வந்து கண்டிப்பாக எல்லாரையும் பார்ப்பீங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கிறத வந்து சும்மா ஒரு கிளிப்பிங்காக போடுறேன், பார்த்துக்கோங்க. எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
மேடைக்கு அழைப்பதற்கான நேரம். Please Ashok Selvan bro, please join us. Abhiman. சரியா கேட்கலன்றாங்க பாருங்க.
சிக்ஸர்.